வணக்கம் நேர்களே. தினமும் மாலை ஒரு மணி நேரம் நடந்தால் என்ன நடக்கும்? பொதுவாக நடைபயிற்சி செய்யுங்கள் என்றால் பெரும்பாலானோர் காலை வேளையை தான் தெரிவு செய்வார்கள். ஆனால் நடைபயிற்சியை காலையில் செய்வதை போல் மாலையிலும் செய்தால் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கின்றன. மாலை வேளைகளில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடப்பது உடலுக்கு நல்ல பயிற்சியை தரும். அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்தவர்கள் மாலை வேளையில் நடப்பதற்கு செல்வதால் பல நன்மைகள் கிடைக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன. அந்த வகையில் மாலை நேரத்தில் நடைபயிற்சி செய்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை தொடர்ந்து பதிவில் பார்க்கலாம். தினமும் மாலையில் நடப்பதால் கிடைக்கின்ற ஐந்து நன்மைகள் பற்றி தான் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த வகையில் முதலாவதாக மாலை வேளையில் நடப்பதற்கு செல்வதால் உடலை ஆரோக்கியமாகவும் கட்டுக்கோப்பாகவும் வைத்துக் கொள்ள முடியும். மனம் அமைதியின்றி தவிப்பவர்கள் இப்படி மாலை வேளைகளில் நடைபயிற்சி சென்றால் மனம் அமைதி அடையும். அத்துடன் ஒரு வகையான புத்துணர்ச்சி கிடைக்கும். அடுத்தபடியாக நீண்ட வேலை செய்து களைப்படைந்த பின்னர் யாரும் இல்லாமல் தனிமையில் மெதுவாக நடந்து சென்றால் களைப்பு குறையும். அத்துடன் குழந்தைகள் பெரியவர்களின் சிரிப்பை பார்த்து ஒரு விதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். கடின உழைப்பிற்கு பின்னர் இப்படியான சந்தோஷங்கள் தான் அடுத்த நாளைக்கு நம்மை கொண்டு செல்கின்றது. மற்றும் ஒரு நன்மையாக மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் இரவில் நல்ல ஒரு தூக்கம் அவசியம். ஒழுங்காக தூங்காத ஒருவருக்கு காலப்போக்கில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இரவில் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்றால் மாலை வேளையில் அப்படியே நடைபயிற்சி செய்யலாம். இது இரவில் மன நிம்மதியை கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாள் முழுவதும் அலுவலகத்தில் அமர்ந்திருப்பதாலும் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதாலும் பலர் முதுகு வலியால் அவஸ்தைப்படுவார்கள். இது போன்ற நோய் நிலைமைகள் வராமல் தடுக்க வேண்டும் என்றால் மாலை வேளைகளில் மெதுவாக நடந்து செல்லலாம். இதனால் முதுகு வலி குறையும். சிலர் மன அழுத்த பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படுவார்கள். இப்படியான பிரச்சனைகளில் இருப்போர் மாலை வேளைகளில் தனியாக அல்லது மனதிற்கு பிடித்த ஒருவரை அழைத்து கொண்டு நடைப்பயிற்சி செய்யலாம். இது உடலையும் மனதையும் அமைதியடைய செய்யும். எனவே உங்களுக்கு ஏற்படுகின்ற அதிகமான பிரச்சனைகளுக்கு மாலை வேளையில் நடப்பது சிறந்த தீர்வாக அமையும். மற்றும் ஒரு பயன் தருகின்ற தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஜே ஜெனி.